தொடக்க நூல் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஆறு வரையுள்ள உள்ள இறை வார்த்தைகள் காயினும் ஆபேலும் ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான் அவள் கருவுற்று காயினை பெற்றெடுத்தாள் அவள் ஆண்டவர் அருளால் ஆண்மகன் ஒருவனை நான் பெற்றுள்ளேன் என்றாள் பின்பு அவள் அவன் சகோதரன் ஆபேலை பெற்றெடுத்தாள் ஆபேல் ஆடு மேய்ப்பவன் ஆனான் காயின் நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான் சில நாட்கள் சென்றன காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான் ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொளுத்த தலையீடுகளை கொண்டு வந்தான் ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனியுடன் கண்ணோக்கினார் ஆனால் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் கனிவுடன் ஆகவே காயின் அவன் முகம் வாடியது ஆகவே ஆண்டவர் காயினிடம் நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய் உன் முகம் வாடியிருப்பது ஏன் நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும் நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார் காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான் அவர்கள் வெளியில் இருந்தபொழுது காயின் தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனைக் கொன்றான் ஆண்டவர் காயினிடம் உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார் அதற்கு அவன் எனக்கு தெரியாது நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியா என்றான் அதற்கு ஆண்டவர் நீ என்ன செய்து விட்டாய் உன் சகோதரனின் இரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக் கொண்டிருக்கின்றது இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் இரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கின்றாய் நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது மண்ணில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார் காய் நாண்டவரிடம் எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னால் தாங்க முடியாததாக இருக்கின்றது இன்று நீர் என்னை இம்மண்ணிலிருந்து துரத்தி இருக்கின்றீர் உமது முன்னிலையில் நின்று நான் மறைக்கப்பட்டுள்ளேன் மண்ணுலகில் நான் நாடோடியாக அலைந்து திரிய வேண்டியுள்ளது என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்றார் ஆண்டவர் அவனிடம் அப்படியன்று காயினை கொள்கின்ற எவனும் ஏழு முறை பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி காயினை கண்டுபிடிக்கும் எவனும் அவனை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அவன் மேல் ஒரு அடையாளம் இட்டார் பின்னர் காயின் ஆண்டவர் திருமுன்னை விட்டு சென்று ஏதேனுக்கு கிழக்கே இருந்த நோது நாட்டில் குடியேறினான் காயினின் வழிமரபினர் காயின் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் கருவுற்று ஏனோக்கை பெற்றெடுத்தாள் அப்பொழுது காயின் ஒரு நகரத்தை நிறுவி அதற்கு தன் மகன் ஏனோக்கின் பெயரை வைத்தான் ஏனோக்கிற்கு ஈராது பிறந்தான் ஈராதுக்கு மெகு யாவேல் பிறந்தான் மெகு யாவேலுக்கு பிறந்தான் லாமேக்கு பிறந்தான் லாமேக்கு இரு பெண்களை மணந்து கொண்டான் ஒரு தீயின் பெற்றெடுத்தாள் இவன்தான் ஆடு மாடு மேய்த்து கூடாரத்தில் வாழும் மக்களின் தந்தை அவன் சகோதரன் பெயர் யூபால் இவன்தான் யாழ் மீட்டுவோர் குழல் உதுவோர் ஆகியோர் அனைவரின் தந்தை சில்லா தூபால் காயினை பெற்றெடுத்தாள் இவன் வெண்கலத்தாலும் இரும்பாலும் எல்லாவிதமான கருவிகள் செய்யும் கொள்ளனானான் தூபால் காயினுக்கு நாகம்மா என்ற சகோதரி இருந்தாள் லாமேக்கு தன் மனைவியரிடம் ஆதா சில்லா நான் சொல்வதை கவனியுங்கள் லாமேக்கின் மனைவியரே என் சொல்லுக்கு செவி கொடுங்கள் என்னை காயப்படுத்தியதற்காக ஒருவனை நான் கொன்றுவிட்டேன் என்னை அடித்ததற்காக கொன்றேன் காயினுக்காக லாமேக்கிற்காக எழுபது ஏழு முறை பழிவாங்கப்படும் என்றான் ஆதாம் மீண்டும் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் மகன் ஒருவனை பெற்று அவனுக்கு சேர்த்து என்று பெயரிட்டான் காயின் ஆபேலை கொன்றதால் அவனுடைய இடத்தில் இன்னொருவனை கடவுள் வைத்திரளினார் என்றால் சேத்துக்கும் மகன் ஒருவன் பிறந்தான் அவனுக்கு அவன் ஏனோசு என்று பெயரிட்டான் அப்பொழுதே ஆண்டவர் என்னும் திருப்பெயரால் அவரை வழிபடலாயினர் ஆண்டவரின் அல்வாக்கு இறைவா உமக்கு புகழ்